இன்று கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள், ஐந்தாவது சோமவாரம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஏகாதசி. கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோன்னா எல்லா இடத்துலையும் ஒரே க்ரௌடாக இருக்குது. சரி, நம்ம வீட்டிலே நாம் சாமியை பார்த்துடலாம் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட இருந்த பொருளை வச்சு நான் வீட்டிலே விளக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களால் கோயிலுக்கு போக முடிஞ்சால் தாராளமாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா அது வேறு மாதிரி ரிலாக்ஸிங்காக தான் இருக்கும். சில ருத்ராட்சிகள் இருந்தது, அதை வச்சு சிவனுக்கு ஒரு விளக்கு வச்சுட்டேன். இன்னைக்கு ஏகாதசின்றதுனால நெல்லிக்கனிகளை கொஞ்சம் வச்சு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். ஹரியும் சிவனும் நமக்கு ஒன்று தான். ரெண்டு பேருக்குமே பிடிச்ச விஷயம். எங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தது, அதையும் நான் வச்சுக்கிட்டேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
நம்மக்கிட்ட கிடைக்கிற கொஞ்சம் புஷ்பங்கள், ஃப்ரூட்ஸ் எப்படியும் வீட்டில் இருக்கும், அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, இதை வச்சே நான் நெய்வேத்தியமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டேன்.
நம பார்வதபதியே அரஹர மகாதேவா.
நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஸ்லோகங்களை நம்ம சொல்லிக்கலாம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அமைதியாக நாம் நம்ம பூஜை ரூமில் மனசார நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி நாம் பூஜை பண்ணுறதே ஒரு மெடிடேஷன் மாதிரி தாங்க.
வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அவ்வளோ ஒரு மன நிறைவை, சந்தோஷத்தை கொடுக்கும்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
நான் எப்பயும் சொல்கிற விஷயம் ஒன்று தான், நாம் தூய்மையான எண்ணங்களை கொண்டு இருந்தோன்னா நம்மளை சுற்றி எல்லாம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
தீபஞ்சோதிர் பரபிரம்ம தீபஞ்சோதிர் ஜனார்த்தனः தீபோ கரோது மே பாவம் சுகம் கரோது கல்யாணம் ஆரோக்கியம் சர்வசம்மதம் மம புத்தி பிரகாசாய நமக.
பாசிட்டிவாக நினைக்கலாம், நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். கண்மூடி அமர்ந்து மனதார உங்களுக்கு பிடித்த கடவுள் நமசிவாய அப்படின்ற மந்திரத்தையோ ஸ்ரீஹரி என்ற மந்திரத்தையோ நீங்கள் சொல்லலாம்.
தீபதூபம் நைவேத்யம் புஷ்பம் சமர்ப்பயாமி.
எதையாவது யோசிச்சுக்கிட்டு மனதை போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ரெமெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒளியில் நம்ம இந்த யூனிவர்ஸில் இருக்கிற சக்தியை கண்டிப்பாக உணரலாம். அதை நம்ம கடவுளாக பார்க்கலாம்.